வணக்கம் நண்பர்களே, கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் தைக்க போகிறோம். லைனிங் ஜாக்கெட்டு ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கட் பண்ணிக்கலாம். பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வீடியோவில் வந்து மியூசிக் போட்டிருப்பேன். அதுக்கு மேலே வந்து எல்லாமே பேசி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியணுன்றதுக்காக கரெக்டாக பேசி போட்டிருக்கேன். நான் பேசலைனா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து பொறுமையாக பாருங்கள், என்ன பண்ணுறேன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு 3 பிட்டும் வந்து கரெக்டாக போட்டுங்க. எதுவும் வந்து அப் அண்ட் டவுன் வரக்கூடாது, கரெக்டாக பிளாட்டாக போட்டுப்போம். அளவு ஜாக்கெட்டை வந்து கரெக்டாக பிளாட்டாக போட்டுக்குங்க. அந்த சைடு ஜாயிண்ட்டு, இந்த அந்தாண்ட சைடு ஜாயிண்ட் கரெக்டாக போட்டுங்க. நெக்கு வந்து கரெக்டாக போட்டுப்போம். கரெக்டாக போட்டு பிளாட்டாக வந்து தள்ளி எதுவும் போடாதீங்க, கரெக்டாக போட்டுங்க. 22 இருக்குது, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 24 இன்ச்சாக வச்சுப்போம். 24 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஸ்லீவுக்கு வருதான்னு செக் பண்ணிங்க. 24 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்லீவுக்கு வருதான்னு பாருங்கள். இது சின்ன ஸ்லீவ் தான், அழகாக ஜாஸ்தியாகவே இருக்குது துணி. இப்போ வந்து அதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 24 24 மார்க் பண்ணிங்க. ரெண்டு பக்கமும் கரை பீஸ் இருக்குது. இப்போ கிழிக்கிற பக்கம் கரை பீஸ் இல்லை, பார்த்துங்க. அது கிழிச்சாச்சு. இப்போ வந்து மடித்து போட்டுப்போம். மடித்து போடக்குள்ள தான் ப்ராப்ளம். அதை வந்து கரெக்டாக மடித்து போடணும். லெவலாக வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து போடணும், இல்லைனா வந்து மாறிடும். கீழே வந்து கழிச்சுங்க. எக்ஸ்ட்ரா போனால் 3 பீஸ் போடக்குள்ள வந்து கீழே எதனா அப் அண்ட் டவுன் வரும். அதில் வந்து லைட்டாக தட்டிட்டு கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டு அரை மடிச்சுக்குங்க. ஒரு 1.5 இன்ச்சு மடிச்சுக்குங்க. அரை இன்ச்சு வந்து மடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு இடுப்புக்கு. 1.5 இன்ச்சு மடித்தாச்சு. இப்போ வந்து நேட்ச் போட்டுங்க. அந்த 1.5 இன்ச்சுக்கு நேட்ச் போட்டாச்சு.
13 இருக்குது, 14 வச்சுப்போம். அரை இன்ச் எக்ஸ்ட்ரா. 13 இருக்குது, 14 வச்சுட்டோம். அரை இன்ச்சு சேர்த்து 14.5 வச்சுருக்கோம். இடுப்பு இறக்கம் அரை இன்ச்சு கேட்டாங்க. 13 இருக்குது, 13.5 இருக்குது, 14 வச்சுருக்கோம். ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா கேட்டதில் 14.5 வச்சுருக்கோம் லென்த்து. பாருங்கள், கிராஸ் கட்டிங் எப்பவுமே வந்து இப்போ பேக்கில் வந்து கிராஸ் இருக்காது, ஸ்லீவும் கிராஸ் இருக்காது, பிரிண்ட்டு மட்டும் தான் கிராஸ் இருக்கும். நல்லா கர்ச்சிப் மடிக்கிற மாதிரி வந்து மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள். நீங்களும் இதில் மடிச்சுக்கலாம். நம்ம கர்ச்சிப்பு எப்படி மடிப்போமோ அதே போல் மடித்து போட்டுங்க. பக்கா கிராஸ் வந்து இப்படி தான் வரும். நம்ம வீடியோ எல்லாம் அப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பேப்பர் போட்டு தான் கட் பண்ணுவோம். எங்கள் அப்பாவும் டைலர் தான், அவரும் வந்து பேப்பர் வெட்டி தான் கட் பண்ணுவார். அப்புறமேட்டுக்கு நான் வந்துட்டு யோசித்து அப்புறமேட்டு வேணான்னுட்டு அப்படியே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். இது ஈஸியாக இருக்கும். பேப்பர் வெட்டி திருப்பி கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதில் வந்து இப்போ ஈஸியாக வந்து அப்படியே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து 1 மீட்டர் தான் எடுக்கிறாங்க எல்லாமே லைனிங்கு. 1.25 மீட்டர் எத்தனை கரெக்டாக நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இதுவும் 1 மீட்டர் தான் எடுத்திருக்காங்க லைனிங்கு. அது ஃபஸ்ட்டு பாருங்கள், கொக்கிப்பட்டி பக்கம் மார்க் பண்ணோம். கரெக்டாக நெக்கு வச்சு கரெக்டாக மார்க் பண்ணுங்க. அப்புறம் கச்சோலி பட்டிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிங்க. கீழ் டாட்லேருந்து மேலே டாட் பிடிச்சி அந்த மோனம் பிடிச்சிங்க. அங்கேருந்து திருப்பி கீழே வந்து கச்சோலி பட்டு கீழேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிங்க. சைடு வந்து ஒரு 2 இன்ச்சு மேலே, 2.5 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம் கீழே. நம்ம எப்பவுமே we shape cut பண்ண மாட்டோம், ரவுண்ட் ஷேப் தான் கட் பண்ணுவோம். நிறைய நண்பர்கள் வந்து we shape cut பண்ணுறாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி கட் பண்ணதில்லை. அதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறோம் நம்ம. ஒரு 2.5 இன்ச்சில் ஒரு நேச்சு, அப்புறமேட்டுக்கு ஒரு 3 இன்ச்சில் ஒரு நேச்சு போட்டுக்கிறோம். இங்கே வந்து ஒரு 2 இன்ச்சில் ஒரு நேச்சு போட்டுக்கலாம் ஃப்ரண்ட்டு பக்கம். இப்போ வந்து நெக்கு வந்து அதே லெவலுக்கு மடிச்சுப்போம், அதே லெவலுக்கு கட் பண்ணிப்போம். கட் பண்ணி எடுத்தாச்சு மார்க் பண்ண சைஸுக்கு. இப்போ வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணிப்போம். சைடு வைப்போம். சைடில் அங்கேருந்து வச்சுட்டு அங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்ட்ரு மார்க் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு ஒரு நூல் விட்டு ஸ்லீவுக்கு ஒரு நூல் விட்ருங்க. அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்ருங்க. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம்.
முண்டா வந்து கழிச்சுப்போம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற முண்டா. இப்போ வந்து பேக் நெக்கை வந்து கட் பண்ணிப்போம். ஃபஸ்ட் நேட்ச் போட்டு இப்போ மார்க் பண்ணி காமிப்பேன். இப்போ வந்து பாருங்கள், பேக் எதுவுமே எந்த மார்க்குமே பண்ண மாட்டோம். கீழே வந்து இடுப்பு அளவு எடுத்துகிட்டு கீழே மட்டும்தான் மார்க் பண்ணுவோம். கீழே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கட் பண்ணிவிடுவோம். ஃப்ரண்ட்டு பேக் வந்து ஒரே மாதிரி தான் கட் பண்ணுவோம். நம்ம வீடியோ எல்லாம் போய் பாருங்கள், ஒரே மாதிரி தான். நம்ம கட்டிங் எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே கஸ்டமர் துணி தான், எதுவுமே ஃபால்ட் வராது. ஏன்னா வந்து நம்ம எதுவும் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கட் பண்ணுறதில்ல. எல்லாமே சேரீ துணி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கட் பண்ணுறதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் நம்மளது. கச்சாலி பட்டை கட் பண்ணிப்போம். கச்சாலி பட்டை வந்து ஒரு 4.5, 4.75 இல்லை 5 கூட வைக்கலாம். ஃப்ரண்ட் பக்கம், சைடு பக்கம் வந்து 4 இன்ச்சு இருந்தால் போதும். 4, 4.5 கூட இருக்கலாம். லென்த் வந்து 11 இருக்கும். நம்ம எதுவுமே ஃப்ரண்ட் எதுவுமே வளர்க்க மாட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கை நம்ம ஒன்றா தான் கட் பண்ணுவோம். நீங்கள் நேரடியாக பார்ப்பீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். என் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களாம் ட்ரைனிங்கே போவேன்னா ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். வீட்டிலே நீங்கள் எங்கேயும் போய் கிளாஸ்லாம் போய் நீங்கள் கற்றுக்கணுன்னு அவசியமே இல்லை. நீங்கள் பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு புரியும், ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். ஸ்லீவ் வந்து ஒரே லெவலாக போட்டுக்கங்க. ஸ்லீவ் வந்து எதுவும் மாறக்கூடாது. கரெக்டாக வந்து பாருங்கள். நான் 3 பீஸ் கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் லைவில் வந்து 5 ஜாக்கெட்டு கட் பண்ணியிருக்கேன். நேற்று கட் பண்ண லைனிங் ஜாக்கெட்டில் வந்து 5 ஜாக்கெட் கட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து அளவு ஜாக்கெட்டே வச்சு பார்க்குறோம். அளவு ஜாக்கெட் வச்சுட்டு அந்த ஸ்லீவ்லேருந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறோம். இங்கே கை அளவு வச்சு பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். அக்கல்லேருந்து மார்க் பண்ணுங்கள். அக்கல்லேருந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா ஸ்லீவுக்கு அட்டாச் பண்ணுறதுக்கு. அக்கிள் எப்பவுமே ஸ்ட்ரைட்டாக வைங்க. அக்கிள் வந்து ஸ்ட்ரைட்டாக பிடிங்க. அக்கிள்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சா தான் கரெக்டாக வரும். நீங்கள் வந்து அந்த ஷேப்லாம் பார்க்க தேவையில்ல.
ஒரு 1.5 இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி அப்படியே வந்து ஷேப் எடுத்து போய் கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே ஸ்லாப் பண்ணிட்டீங்கன்னா வந்து அக்கில் இழுத்து பிடிக்கும், அப்புறமே சுருக்கம் வரும். முண்டா வந்து ஒரு 3/4 இன்ச்சு ஷேப்பில் வந்து முண்டா கழிச்சிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கட் பண்ணியாச்சு ப்ளவுஸு. இப்போ வந்து லைனிங் போட்டு கட் பண்ணிக்குவோம். ஒன்று மட்டும் கட் பண்ணுறேன், மிச்சம் ரெண்டு வந்து அப்புறமேட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒன்று மட்டும் கட் பண்ணுறேன். ஜாயிண்ட் வர மாதிரி இருக்குது. மேலே தூக்கி போட்டாலும் வந்து ஜாயிண்ட் வருதான்னு பார்ப்போம், வராது. அதால் வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கலாம். ஃபுல்லாக எடுத்து போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயிண்ட் வராது, ஏன்னா வந்து கட்டிங்கில் போயிடுது அந்த இது பூ எக்ஸ்ட்ரா துணி புடவை பீஸு. ஃபஸ்ட்டு எப்பவுமே ஸ்லீவ் கட் பண்ணிங்க. அப்புறமேட்டுக்கு வந்து கீழே வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு கச்சோலி பாட்டில் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கோஸ் இருக்கும், அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துங்க. பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே. நான் பேசுகிறத விட நீங்கள் உன்னிப்பாக நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஈஸியாக கற்றுக்குங்க. கீழே போட்டுக்கிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் கரெக்டாக போட்டுப்போம். பேக் வந்து போட்டுப்போம். இப்போ ஃப்ரண்ட்டு போட்டு கச்சோலி பாட்டு போட்டுப்போம். இது கிராஸில் போடணும் பாருங்கள். ஸ்ட்ரைட்டில் போட்டு போகிறீங்க. கிராஸ் கட்டிங் ஞாபகம் இல்லாமல் கூட ஸ்ட்ரைட் போட்டிங்கன்னா ஜாக்கெட்டே வேஸ்ட் ஆகிடும். ஃப்ரண்ட்டு பேக் எப்பவுமே வந்து கிராஸில் தான் இருக்கணும். ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வந்து கிராஸில் இருக்கணும். கரெக்டாக பார்த்துக்குங்க. பேக்கு வந்து ஸ்ட்ரைட்டில் இருக்கணும். கச்சோலிப்பட்டை எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டில் தான் இருக்கணும். கிராஸ் கட்டிங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வந்து கிராஸில் இருக்கணும். அதை பார்த்துங்க. ஃபுல் கிராஸ் போடுங்க. நம்ம கர்ச்சிப் மடிச்சு போடுற மாதிரி தான் போட்டிருப்போம். அதே கிராஸில் தான் இதுலேயும் போடணும். ஸ்ட்ரைட்டில் போட்டு வெட்டிட்டிங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டு ஜாக்கெட்டே வேஸ்ட் ஆகிடும். சுருக்கமாக காமிக்கும் கரெக்டாக. அதில் வந்து கிராஸ் மாற்றி போட்டுறாதீங்க, மறந்து கூட. கிராஸ் பார்த்து கட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே பொறுமையாக கட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை ஃபாஸ்ட்டாக இன்னும் கட் பண்ணுவேன் நான். உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக இப்போ பார்க்கணுன்றதால பொறுமையாக கட் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
அடி கத்திரி, முனை கத்திரி அப்படின்லாம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு எந்த வாட்டம் வருதோ அப்படி கட் பண்ணணும். நான் பாருங்கள் எல்லாம் அப்படியே கட் பண்ணுவேன். முனை கத்திரியில் தான் கட் பண்ணுவேன். நிறையா முனை கத்திரியில் தான் கட் பண்ணுவேன். அது ஷேப்பில் நல்லா வரும். நம்மளுக்கு எப்படி வாட்டம் வருதோ உங்கள் இஷ்டத்துக்கு வச்சு கட் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, கட் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்து பொறுமையாக வந்து கட் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.